Hi friends, Mahanadhi serial next ப்ரோமோவில் காவேரிக்கு இப்படி ஒரு அநியாயம் பண்ணியிருக்கிறீங்களே அப்படின்னு சொல்லி மற்றவங்க எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் குமரன் சட்டையை பிடிச்சி கேட்குறாரு. என்னதான் கேட்குறதுக்கு ஆள் இல்லை, அப்பா இல்லாத பிள்ளைங்க அப்படிங்கிறதுக்காக அந்த ஸ்தானத்தில் நான் இருக்கேன், நான் கேட்பேன், எதுக்காக இந்த மாதிரி ஒரு காரியத்தை காவேரிக்கு இந்த துரோகத்தை பண்ணீங்க அப்படின்னு சொல்லி, அப்படி ஏதாவதுன்னா கூட எங்ககிட்ட இல்லை, நீங்கள் ஃபஸ்ட்டு பேசியிருக்கணும் இதை பற்றி, எவ்வளோ தைரியம் இருந்தால் இதெல்லாம் பண்ணியிருப்பீங்கன்னு ரொம்ப அதிகாரமாக கேட்குறாரு நம்ம குமரன். இது வந்து காவேரிக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. பட் விஜய் மட்டும் இதை பண்ணலை, காவேரியோட பண தேவைக்காக விஜய் அதை யூஸ் பண்ணிக்கிட்டாரு அப்படிங்கிறது தான் விஷயம். அப்போது நான் விஜயும் அதை தான் சொல்கிறாரு. அப்போ வேணால் அது அப்படி இருக்கலாம், ஆனால் ஃபைனலாக நாங்கள் ரெண்டு பேரும் நிஜமான கணவன் மனைவியாக வாழ ஆரம்பிச்சிட்டோம், நாங்கள் அதுக்கு வேல்யூ பண்ணலை, இப்போ அந்த கான்ட்ராக்டுக்கோ அக்ரிமெண்ட்டுக்கோ எந்த வேல்யூவும் இல்லை அப்படின்னு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. இப்போ வேணால் அப்படி இருக்கலாம், பட் இப்படிப்பட்ட ஒரு மனுஷன் கூட காவேரி வாழ்கிறது எங்களுக்கு விருப்பம் இல்லை. அன்னைக்கு உங்கள் தேவைக்காக அவளோட பண தேவையை யூஸ் பண்ணி இப்படி ஒரு பொண்ணுக்கு இவ்வளோ பெரிய துரோகத்தை பண்ணியிருக்கீங்க, ஆனால் இவ்வளோ நல்லவர் அப்படின்னு நாங்கள் எல்லாரும் நினச்சிட்டு இருந்தோம் தெரியுமா அவங்கள அப்படின்னும். இப்போ வெண்ணிலாவை கூட்டிகிட்டு வந்து வீட்டில் வச்சுருக்கீங்க, அதுக்கு ஒரு முடிவை கட்டிட்டு அதுக்கப்புறமா காவேரி வாழ்க்கையில் என்ன பண்ணுறதுன்னு யோசிங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரியை கூட்டிகிட்டு போயிடுறாங்க. விஜய்க்காக தாத்தா பேசினாலும் அவருக்கு வேல்யூ இல்லை. இதுக்கப்புறம் என்னங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.